வாங்க வாங்க வாங்க, எல்லாம் சாப்பிடலாம் வாங்க. அக்கா சோறு போடுங்கக்கா. ஆக்கியாச்சு இன்னைக்கு.
ஆக்கியாச்சு.
ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் முதல் நாள், குளிர்காலம் ஆரம்பிச்சாச்சுன்னு இருந்து சாப்பாடு சுட சுட போட்டிருக்கீங்க. இன்றைக்கி என்ன சிறப்பான சமையல் பண்ணியிருக்கீங்க?
இன்றைக்கி சூடான ரைஸு, நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழியா? ஓ, பண்ணைக்கோழியா வீட்டுக்கோழியா?
வீட்டுக்கோழி.
ஓ, நம்ம பண்ணைக்கோழி வாங்கலை, வீட்டு வளர்த்த கோழி வாங்கியிருக்கோம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படிக்கா பண்ணீங்க? சும்மா சொல்லுங்களேன்.
நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறது ரொம்ப ஈஸி தான்.
எப்படிங்க?
நாட்டுக்கோழி வாங்கி மஞ்சள் பொடி போட்டு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுக்கணும். அப்புறம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நாட்டுக்கோழியை வந்து குக்கரில் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு 5 நிமிஷத்துலேயே விசில் விட்டோம்னா வெந்துடும். 5 நிமிஷம் வைக்கணும். அப்புறம் வந்து அதுக்கு மசால் வந்து கொத்தமல்லி சீடு இருக்குல்ல, கோரியண்டர் சீடு, அது பெப்பர், வரமிளகாய், அவ்வளோதான். இதை மட்டும் ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி, நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வெங்காயம் நிறைய போடணும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா தட்டி, நான் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது மிக்சியில். அப்படியே அம்மியில் தட்டினா எப்படி எது அதெல்லாம் தட்டுறது அந்த மாதிரி தட்டிக்கணும். இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காய பேஸ்ட்டு, ஒரு 4 தக்காளி, 2 4 2 போட்டுக்கோங்க தக்காளி போட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சுருங்க. இந்த சிக்கன் வந்து 5 நிமிஷம் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் அதில் இந்த மசாலா ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு, வெங்காயம் போட்டு நல்லா கொதிக்க, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு, நல்லெண்ணெய் மேலே நல்லெண்ணெயும் வரமிளகா போட்டு நல்லா தாளித்து மேலே ஊற்றி அப்படி சுட சுட சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இது சுட்ட கோழியா தோல் உரிச்ச கோழியா?
தோல் உரிக்காத கோழி, சுட்ட
அதான் வாட்டர் கோழி, நெருப்பில் வாட்டர் கோழி. அது சத்து இல்லையா? தோல் உரிச்ச சத்து கிடையாது. ஓகேங்க்கா, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலாக நாட்டுக்கோழி வந்து புதுசாக சாப்பிடும்போது கொஞ்சம் வாய்ப்புன்னு வரும். ஒரு 2 மணி நேரம் சாப்பிட்டா சரியாக போயிடும். ஆக்சுவலாக வந்து இதான் உடம்புக்கு குளிர்ச்சி தருது. பிராய்லர் வந்து ஹீட்டு தான் எப்பயுமே, அதில் சத்து கிடையாது. பட் நாட்டுக்கோழியில் தான் சத்து நிறையா இருக்குது, உடம்புக்கும் நல்லா கூலிங் தரும்.
நல்லது,
எப்படி மட்டன் சாப்பிட கூலிங் வருது, அது மாதிரி நாட்டுக்கோழி. Okay, bye bye.
Okay, bye.
சரிங்கக்கா, பாய்.